வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்க்கக்கூடிய வேலைவாய்ப்பு லீடிங் மேனுஃபேக்சரிங் கம்பெனிலேருந்து தான் ஜாப் ஹையர் பண்ணுறாங்க. ஒரு பதினஞ்சு வகையான டிபார்ட்மெண்ட்டுக்கு எடுக்கிறாங்க. இதற்கான முழு விவரங்களை இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. Gender both male and female இருபாலருமே கலந்து கொள்ளலாம். ஏஜ் லிமிட் பதினெட்டு வயசுலேருந்து நாற்பத்தஞ்சு வயசு வரைக்கும் உள்ளவங்க பயன்படுத்திக் கொள்ளலாம். Qualification tenth, twelfth, I T I, diploma and any degree முடிச்சவங்க எல்லாருமே இந்த வேலைவாய்ப்புக்கு அப்ளை பண்ணலாம். ஷிஃப்ட்டு பொறுத்தவரையிலும் ஜென்ரல் ஷிஃப்ட்லேயும் ஒர்க் பண்ணிக்கலாம், ரொட்டேஷனல் ஷிஃப்ட்லேயும் ஒர்க் பண்ணிக்கலாம். ஒர்க்கிங் ஹவர்ஸை பொறுத்த வரைக்கும் எயிட் ஹவர் ஷிஃப்ட்டும் இருக்குது, டூ ஹவர் ஷிஃப்ட்டும் இருக்குது. கம்பெனியோட லொக்கேஷன் சென்னையில் Irungkattukottai, இந்த லொக்கேஷனில் தான் ஒர்க் பண்ண போகிறீங்க. Job role C N C machine operator, V M C machine operator, welder, maintenance support, production support, dispatch, quality support, robot operator, assembly operator, paint shop, store keeper, house keeping, data entry operator இந்த டிபார்ட்மெண்ட்டில் தான் உள்ளே ஒர்க் பண்ண போகிறீங்க. ஃப்ரெஷர் அண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் கேண்டிடேட் ரெண்டு பேருமே கலந்து கொள்ளலாம். குவாலிஃபிகேஷன், எடுக்கக்கூடிய டிபார்ட்மெண்ட், எக்ஸ்பீரியன்ஸை பேஸ் பண்ணி தான் சம்பளம் இருக்கும். பதிமூணாயிரம் ரூபாயிலிருந்து இருபதாயிரம்குள்ளே உங்களுடைய மாத சம்பளமாக இருக்கும். Additional benefits E S I, P F, shift டயத்தில் ஃபுட்டு கொடுத்துட்றாங்க. அவுட் ஸ்டேஷன் கேண்டிடேட், அதாவது நீங்கள் வெளியூர்லேருந்து இங்கே வந்து ஸ்டே பண்ணி ஒர்க் பண்ணுற மாதிரிச்சுன்னா ரூம் சப்போர்ட் பண்ணி கொடுப்பாங்க. ரெண்டல் பேசிக்கில் இருக்கும். Cab route Ashok pillar, Velachery, Sevvapet, Tiruvallur, Kanchipuram, Ocheri, Kaveripakkam, Arakkonam, Avadi, Sriperumbudur, Sunguvarchatram, Poonamallee, Avadi, Tambaram, Mylapore, Perambur, Mangadu, Thiruvottiyur, Chengalpattu, Kattrapakkam, இன்னும் ஒரு சில லொக்கேஷனுக்கெல்லாம் டிரான்ஸ்போர்ட் வசதி இருக்குது. இந்த ஜாப் ரிலேட்டடாக வேறு ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா அவங்களுடைய மொபைல் நம்பர் கொடுத்துருக்கோம். டேரெக்டாக அந்த நம்பருக்கு கால் பண்ணி ஃபோனில் எல்லா டீட்டெயில்ஸ் கேட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் லொக்கேஷனில் போய் இன்டர்வியூ அட்டன் பண்ணிவிட்டு டேரெக்டாக ஜாயின் பண்ணிக்கலாம். சப்போஸ் கால் பண்ணி ஃபஸ்ட்டு நம்பர் பிக் பண்ணலைன்னா மொத்தம் நான்கு நம்பர் கொடுத்துருக்கோம். மற்ற நம்பருக்கும் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படி இல்லைனா சேம் நம்பர் தான் வாட்ஸ்அப் நம்பர். அந்த நம்பருக்கு உங்கள் ரெஸ்யூமை ஷேர் பண்ணுங்கள். அவங்களே செக் பண்ணிவிட்டு ரிப்ளை பண்ணுவாங்க. இலவச வேலைவாய்ப்பு மட்டும்தான். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் யாராவது படித்து முடிச்சிட்டோ இல்லை வேலை இல்லாமல் இப்போ கஷ்டப்பட்டுட்டு இருந்தாலும் சரி, இந்த வேலைவாய்ப்பு தகவலை அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.